5 லட்சம் வசனங்களைக் கொண்ட மகாபாரதத்தின் சாராம்சத்தை 9 வரிகளில் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்துவாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் நாட்டில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, சுருக்கமாக நீங்கள் ஒரு மனிதராக இருந்தால் கீழே உள்ள மகாபாரதத்திலிருந்து மதிப்புமிக்க ஒரு 9 முத்துக்களை படித்து புரிந்து கொள்ளுங்கள். 1. உங்கள் குழந்தைகளின் நியாயமற்ற கோரிக்கைகள் மற்றும் ஆசைகளை நீங்கள் சரியான நேரத்தில் கட்டுப்படுத்தவில்லை என்றால் நீங்கள் வாழ்க்கையில் ஆதரவற்றவர்களாகி விடுவீர்கள். கௌரவர்கள். 2. நீங்கள் எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் அநீதியை ஆதரித்தால் உங்கள் பலம், ஆயுதங்கள், திறமைகள், ஆசிகள் அனைத்தும் பயனற்றதாகிவிடும். கர்ணன். 3. உங்கள் பிள்ளைகள் தங்கள் அறிவை தவறாக பயன்படுத்தி மொத்த அழிவை ஏற்படுத்தும் அளவுக்கு லட்சியம் செய்யாதீர்கள். அஸ்வத்தாமா. 4. அறமற்ற அநியாயக்காரர்களிடம் பணிந்து ஏற்க வேண்டும் போன்ற இதுபோன்ற வாக்குறுதிகளை ஒருபோதும் கொடுக்காதீர்கள். பீஷ்ம பிதாமகர். 5. செல்வம், பதவி, அதிகாரம் மற்றும் தவறு செய்பவர்களின் ஆதரவு ஆகியவற்றின் துஷ்பிரயோகம் இறுதியில் மொத்த அழிவுக்கு வழிவகுக்கிறது. துரியோதனன். 6. ஒரு குருடனிடம் அதிகாரக் கடிவாளத்தை ஒருபோதும் ஒப்படைக்காதீர்கள். அதாவது சுயநலம், செல்வம், பெருமை, அறிவு, பற்று அல்லது காமத்தால் குருடனாக இருப்பவர், அது அழிவுக்கு வழிவகுக்கும். திரீதராஷ்டிரன். 7. அறிவுடன் ஞானமும் இறைவன் துணையும் இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். அர்ஜுனா. 8. வஞ்சகம் உங்களை எல்லா நேரங்களிலும் எல்லா விஷயங்களிலும் வெற்றிக்கு அழைத்துச் செல்லாது. சகுனி. 9. நீங்கள் நெறிமுறைகள், நீதி மற்றும் கடமையை வெற்றிகரமாக நிலைநிறுத்தினால் உலகில் எந்த சக்தியும் உங்களை தீங்கு செய்யாது. யுதிஷ்டிரர். சர்வே பவந்து சுகினா, சர்வே சந்து நிராமய.